அப்பா.
ஆழியா, என் தங்கம்ல, நீ தூங்கு, நான் உனக்கு நல்ல கதை சொல்றேன், சரியா?
ஆ, நீ என்னடி கதை சொல்றது? அம்மா நல்லா பாட்டு பாடுவேண்டி செல்லம். ஆனா அவட உனக்கு பாட்டு பாடட்டுமா?
ஆழியா பாப்பா, அம்மா எவ்வளோ சூப்பரா கதை சொல்வேன். நான் கதை சொல்வேனா நீங்க தூங்குவீங்களா?
ஆ,
என் பாட்டை கேட்டாலே என் பொண்ணு தூங்கிருவா.
வெ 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 கதை சொன்னாதான் என் பொண்ணு தூங்குவா.
ஐயய்யய்யய்ய, அப்படியா?
தூங்க விட மாட்டீங்களே.
ஸோ
நீங்க ரெண்டு பேரும் அமைதியா இருந்தாலே நாங்க தூங்கிடுவோம். பேசாம படுக்கிறீங்களா?
ஷப்பா, இந்த வீட்ல வாயை திறக்க முடியல. சின்னதுல இருந்து பெருசு வரைக்கும் எல்லாம் வாய் அடக்குது. தூங்குறதுக்கு முன்னாடி கொடுப்பாங்க உம்மா. இனிமேல் நான் தான் உன் அம்மா.
ஓ, அவங்க டம்மி, நான் தான் உன் மம்மி.
உன் தம்பிக்கு இருக்குது ஓவரான வாயி. இனிமேல் நான் தான் உன்னை பெத்த தாயி.
பிக் பாஸ்ல வருவாங்க மாயா, இவ தான் என் பொண்ணு ஆழியா.
ஆ, மேல சுத்துது பேனு.
போதும், நிறுத்துறீங்களா? மண்ணெண்ணெய் வெப்பெண்ண விலைக்கு என்ன? நீங்க ரெண்டு பேர்ல யார் அம்மாவா இருந்தா எனக்கு என்ன? ஒழுங்கா படுத்து தூங்குங்க, எனக்கு தூக்கம் வருது.
ஐயோ,
ம் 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 ஆ ஆஹா, காப்பாத்துங்க.
என் பிள்ளை கையை ஏண்டி பிடிக்கிற? ம் அழகா இருக்கு என் பாட்டுக்குட்டி. முடிய பாரு. ம், என் செல்லம் திருஷ்டி அவ்வளவும். கண்ணாடி எதுக்குடி போதும்? கண்ணாடியை ரொம்ப நேரம் பார்க்க கூடாதான் சொல்லுவாங்க. என் பொண்ணு அழகா ரெடி ஆயிடுச்சு. இனிமே நம்ம வீட்டுக்கு கிளம்பி போலாமா?
ம்
பொருளெல்லாம் எடுத்துட்டு வா, நம்ம வீட்டுக்கு கிளம்புவோம். அப்பா வேற தேடிக்கிட்டு இருப்பார்.
யார் பொண்ண யாருங்க கூட்டு போறது? ஆழியா அவங்க தான் சொல்றாங்களா, நீயும் நம்பிட்டு இருக்க?
அவங்க சொல்றாங்கன்னு நான் நம்பல. நீங்க தானே சொல்றீங்க நான் ஹாஸ்பிட்டல்லேருந்து மாற்றி தூக்கிட்டு வந்துட்டேன்னு.
ஏ, அது ஏதோ அம்மா கோவத்துல சொல்லிட்டா ஆழியா. சத்தியமா இனிமேல் கோவத்துல கூட அப்படி சொல்ல மாட்டேன். ஏங்க, உங்க குழந்தை மிஸ் ஆயிருக்கலாம், ஆனா அவ என் பொண்ணு தான். சத்தியமா ஆழியா என் பொண்ணு தான், அனுப்ப மாட்டேன்.
ஆலியா, இதுக்கு மேல உண்மையை சொல்லலைன்னா தப்பா போயிரும்.
உண்மையா? என்ன உண்மை?
நான் சொல்கிறேன். நேற்று நான் தேங்காய் வாங்க போனேன்ல, அப்போ என்ன ஆச்சுன்னா,
ம், அக்கூலமட்டாட்டா. என்னம்மா பயமுறுத்துனா பயப்பட மாட்டியா?
எங்கள் அம்மா பயமுறுத்துறதை விடவா நீங்கள் என்ன பயமுறுத்துற போறீங்க?
ஆ, அப்படி என்ன உங்க அம்மா உன்னை பயமுறுத்திட்டா?
எங்கள் அம்மா என்னை ஹாஸ்பிட்டல்லேருந்து மாற்றி எடுத்துகிட்டு வந்தேன்னு சொன்னாங்க.
அது உண்மை இல்லைன்னு எனக்கு நைன்டி நைன் பர்சன்டேஜ் தெரியும். ஆனால் ஒரு பர்சன்டேஜ் உண்மையாக இருக்குமோன்னு.
அதெல்லாம் வீட்ல சும்மா கோவத்துல சொல்றது.
அப்போ நானுமே கோவத்தில் எனக்கு அம்மா வேணாம், எனக்கு அம்மாவே பிடிக்காதுன்னு சொல்லலாமா?
அச்சோ, அப்படியெல்லாம் சொல்லக்கூடாதுடா, தப்பு. அம்மா மனசு கஷ்டப்படும்ல.
பெரியவங்க அவங்களுக்கே கஷ்டமாக இருக்கும்னா அப்போ எங்களுக்கு கஷ்டமாக இருக்காதா?
ம். ம்.
ஏக்கா.